அகமதாபாத்தில் நடந்த ஏர் இந்தியா விமான விபத்து பலரை அதிர்ச்சியிலும் துயரத்திலும் ஆழ்த்தியது. அதன் பின்னர் விமானிகள், பைலட்ஸ் மற்றும் அவர்களின் பணி குறித்து இணையத்தில் தேடல்கள் அதிகரித்துள்ளன. இந்த பதிவில் விமானியாக மாற அதற்கான கல்வி தகுதி, பயிற்சி மற்றும் சம்பள விவரங்கள் குறித்த சுவாரஸ்ய தகவல்களை பார்ப்போம். விமானி பணிக்கு தேவையான தகுதிகள். ஒருவருக்கு பைலட் ஆக வேண்டும் என்றால் +2 முடித்த பின்பு சிறப்பான பயிற்சி நிறுவனங்களில் பயில வேண்டும். தொடர்ந்து விமானம் இயக்கும் திறனை பெறுவதற்கான சான்றிதழ்களை அரசு அங்கீகரிக்கும் நிலையங்களிலிருந்து பெற வேண்டும். பைலட் என்பது என்ன? பைலட் என்றால் கட்டுப்பாடுகளுக்குள் செயல்படுபவர். விமானம், ரயில் போன்றவற்றை இயக்கும் நபர்களை நாம் பைலட் என அழைக்கிறோம். இவர்கள் விமான கட்டுப்பாட்டு மையத்தினால் வழங்கப்படும் உத்தரவை பின்பற்ற வேண்டும். சம்பள விவரங்கள் மற்றும் சலுகைகள். ஏர் இந்தியா போன்ற நிறுவனங்களில் ஒரு போயிங் 777 ரக விமானத்தை இயக்கும் விமானிக்கு மாதம் 8 லட்சம் முதல் 10 லட்சம் ரூபாய் வரையிலான சம்பளம் வழங்கப்படுகிறது. சம்பளத்தில் பைலட்டின் அனுபவம், பயண நேரம் மற்றும் விமான நிறுவனம் ஆகியவைகள் மாறுபாடுகளை ஏற்படுத்தும். மூத்த விமானிகள் அதிகபட்சம் 10 லட்சம் ரூபாய் வரை சம்பளம் பெறுகிறார்கள். அதோடு இரவு நேர பணி, கூடுதல் பணி நேரம் மற்றும் வெளிநாட்டு தங்கும் வசதி, மருத்துவ காப்பீடு, விடுமுறை ஊதியம் உள்ளிட்ட சலுகைகளும் வழங்கப்படுகின்றன. விமானிகள் பெற வேண்டிய உரிமங்கள். ஒருவர் விமானியாக மாற தனி உரிமம், பிரைவேட் லைசன்ஸ் மற்றும் வணிக உரிமம், கமர்ஷியல் லைசன்ஸ் என இரு வகையான உரிமங்களில் ஒன்றை
ஒன்றை பெற வேண்டும். தனி உரிமம் பெற்றவர்கள் சிறிய விமானங்களை இயக்க அனுமதிக்கப்படுவர். வணிக உரிமம் பெற்றவர்கள் பெரும் விமானங்களை இயக்க முடியும். பாதுகாப்பு நெறிமுறைகள். விமானிகள் விமானம் இயக்கும் போது கட்டாயம் பாதுகாப்பு நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அவசரகால சூழ்நிலைகளில் விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்கும் திறனும் அவசியமாகும்.